அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு வரோம். இது வரைக்கும் 150க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே பழைய பொருட்கள், அதாவது பழமையாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் நம்ம போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தினால செஞ்ச மாட விளக்கு. இந்த பாருங்கள், இது ரொம்ப பழைய மாட விளக்கு, உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள், பேர் பழைய எழுத்துக்கள் பொறிச்சிருக்கு. ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ வெயிட் இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் ஏற்றுற மாதிரி பேராக ரெண்டு விளக்கு இருக்குது. ஸோ ரெண்டுமே வெண்கலத்தினால செஞ்ச வெண்கல மாட விளக்கு. அதே மாதிரி வெண்கலத்தினால செஞ்ச இந்த முறுக்கு அச்சு, முறுக்கு இடியாப்பம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 4 சில்லு இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா வெண்கலம். அடுத்தது சின்னதாக ஒரு பவுல், முறி பவுல். இது நம்ம எதுனா ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், முறி பவுல். அடுத்தது வெண்கலத்தில் பால் பாத்திரம், அதாவது சுவாமிக்கு நைவேத்தியம் வைக்கிறதுக்கு, தீர்த்தம் வைக்கிறதுக்கு, இதை கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அது பேர் பால் படி. அடுத்து என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெப்பர்லாம் கொட்டுவோம் இல்லையா, சால்ட் அண்ட் பெப்பர் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம அப்படியே கொட்டி வச்சுட்டு அழகாக அப்படியே தூவிடலாம் நம்ம. அடுத்து வெண்கல படியிலே பாருங்களேன், கொஞ்சம் காப்படி. இது வந்து சின்ன சுண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, வீசம்படி 100 கிராம் அளக்கிறது. அதிலே இது கொஞ்சம் பெரிய படி, நல்ல டீட்டெயில்டு ஒர்க்காக இருக்கும். அடுத்து சின்ன கும்பா, முறி கும்பாலே சின்ன கும்பா பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து தேக்கில் செஞ்ச ஒரு உட்டன் பாக்ஸு பாருங்கள். இது வந்து ஜுவல் வச்சுக்கிறதுக்காக அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே தேக்கில் இருக்கும் இந்த பாக்ஸு. இது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுக்கக்கூடிய அந்த எண்ணெய் கலையம் தான் இது. பாருங்கள், பழைய தமிழ் எழுத்துக்கள் பொறிச்சிருக்கு பாருங்கள். ஸோ எண்ணெய் ஊற்றி வைக்கக்கூடிய அந்த எண்ணெய் கலையம், இதுவுமே வெண்கலத்தினால் உள்ள எண்ணெய் கலையம் தான். அடுத்தது வெண்கல பாலாடை சங்கு.
அடுத்தது வெண்கலத்திலே சமைக்கக்கூடிய பொருள். இது பார்த்திங்கன்னா ஒரு 1.25 லிட்டர் பிடிக்குது. ஸோ பால் காய்ச்சறதுக்கு எல்லாத்துக்குமே அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பருப்பு சட்டி, முறி கும்பால பட்டது அப்படி அதிருது. பருப்பு சட்டி, வெண்கல பருப்பு சட்டி. அடுத்தது பாருங்களேன், பியூர் முறியில் உள்ள வட்டில். இது வந்து நம்ம ரைஸ் வச்சு பரிமாறுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரூட்ஸ் பவுலாக யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் அந்த காலத்து வட்டில். இது வந்து ஜுவல் வச்சுக்கிற அந்த ஜுவல் பாக்ஸு. உள்ள வெல்வெட்டில் ஒட்டியிருக்காங்க உள்ள. அடுத்தது காது வச்ச முறி பாத்திரங்கள், காது வச்ச முறி பாத்திரம். இன்னும் வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. இதுவுமே காது வச்ச பாத்திரம், வெண்கலம், ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அடிப்பகுதி அகலமாகவும் மேலே குறுகலாகவும் இருக்கும். ரேர் மாடல் இதெல்லாம். அடுத்தது ரொம்பவே நமக்கு ரொம்ப ரேரான அந்த முறி கும்பா தான் இது. சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த முறி கும்பா. அதில் சின்ன சைஸ் பாருங்களேன். நிறைய பேர் கேட்டீங்க சின்ன சைஸ் கொடுங்கன்னு. ஸோ இது சின்ன சைஸ் முறி கும்பாலே ரேர் பீஸ் தான், 6 இன்ச்சு தான் இருக்கும். இங்கே பாருங்கள். அடுத்து சமைக்கக்கூடிய 2 வெண்கல பாத்திரங்கள். பருப்பு சட்டியிலே கொஞ்சம் ஒரு 2.5 லிட்டரு 3 லிட்டரு தண்ணி பிடிக்கக்கூடிய பருப்பு சட்டி. உள்ளே வந்து கடைஞ்சி வச்சுருக்காங்க, அதாவது பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? அந்த பாலிஷ் பண்ணது பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ பயப்பட வேணாம், பழசை பாலிஷ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். வந்து பாருங்கள், தெரியுதா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழசை தான் நம்ம பாலிஷ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். அதாவது பஃபிங்னு சொல்லுவாங்க, அந்த பஃபிங் பண்ணி மேலே வச்சுருக்கோம். ஏன்னா ரொம்ப பிளாக்காக இருக்கிறதுனால கழுவ முடியாது அப்படிங்கிறதுனால அப்படி வச்சுருக்கோம். எதுவுமே பாருங்கள், பழசை தான் நம்ம வந்து பஃபிங் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் புதுசு கிடையாது, எல்லாமே பழசு தான்.
வெண்கல சட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃப்ளாட்டாக இருக்கும், அடியில் அப்படியே வச்சு சமைக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஒரு சூப்பரான சட்டி. அடுத்தது பாருங்கள் ஒரு இட்லி பானை, ரெண்டு பக்கமும் காது வச்சுருக்கு. ஸோ இட்லியை ஈஸியாக தூக்குறதுக்கு 4 + 3 7 இட்லி ஊற்றுற மாதிரி இருக்குது. அடுத்தது பாருங்கள் ஒரு குமிழ் வச்சு பக்கெட். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுங்களுக்கெல்லாம் நம்ம பிரசாதம் கொடுக்குற அந்த வாளி எவ்வளோ ஒரு ஈயத்தோடு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வெள்ளி ஈயம் பூசி இருக்குது. உள்ளே பாருங்கள், பக்கா வெள்ளி ஈயத்தோடு இருக்குது. எவ்வளோ கண்டிஷனாக இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காய கூடன்னு பேர் இதுக்கு. அந்த காலத்துலலாம் வெங்காயத்தை இதில் கொட்டி வச்சு மேலே மாட்டி வச்சுருவாங்க காற்று போகிறதுக்காக. இது ரொம்பவே இந்த ஆன்டி கேட்டகிரியில் வருது. அடுத்து ஒரு வித்தியாசமான வாளி பாருங்களேன். கீழே கூறுகளாகவும் மேலே அகலமாகவும் இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் சேஃபே. அடுத்து ஒரு சின்ன வெண்கல கூஜா, ஒரு சின்ன வாளி. இது வந்து நெய் ஊற்றி வச்சுக்கூடிய ஒரு சின்ன வாளி தான். அடுத்தது முறித்தட்டு பாருங்களேன். நல்லா ஒரு ½ kg wait இருக்கக்கூடிய முறித்தட்டு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரேர் பீஸு. அடுத்து சபரிமலை ஐயப்பன் விளக்கு, ஒத்த விளக்கு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வெயிட்டாக இருக்கக்கூடிய கூஜா தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் கைமரம் போட்டிருப்பாங்க, சுத்தமான வெண்கலம். பாருங்க, கூஜா வந்து ஒரு 1.5 லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்கும். வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோவுக்கு இருக்கும். உள்ளுக்குள்ளே கிண்ணத்தோடு இருக்குது. Pure perfect condition. இங்கே பாருங்கள், இந்த மரம் ஃபுல்லாக கை மரம், உள்ளுக்குள்ளே வெண்கல கிண்ணம். இது கிண்ணம் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய வெண்கல கிண்ணம் பாருங்கள். ஃபுல்லாக கைமரம், எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அப்படியே தண்ணி ஊற்றி வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. முந்திரி கூஜாலேயே எவ்வளோ ஒரு சேஃப் வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள்.
பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு யூனிக் மாடலு, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டு கலெக்ஷன் பீஸு ரெண்டுமே. ஏற்கனவே ஒருத்தவங்க கலெக்ஷன் வச்சுருக்கவங்க கொடுத்தாங்க, அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு வந்தது தான். ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் பார்த்திங்கன்னா நிறைய யூனிக்கான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது தவிர வேறு எதுவும் பொருள் வேணுனாலும் எனக்கு தெரியப்படுத்துங்க, நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். இன்றைக்கி தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.